Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: மீன் சரிதை. எழுதியவர் வேதநாயகம் தபேந்திரன். வாசிப்பவர் ஜேமா. நான் ஒரு சிறுகதை பிரியன். முப்பது வருடங்களுக்கு முன் நான் வாசித்த சிறுகதை ஒன்றில் மீன் நாறும், ஆனால் மீன் வாங்கும் எனது காசு நாறாது என ஒரு வசனம் வந்தது. அதனை அப்ளை பண்ணும் ஆசையில் மீன் சந்தை ஒன்றில் வயது மூத்த பெண் வியாபாரியிடம் மீனினுடைய விலையை கேட்டுவிட்டு இதனை கூறினேன். அவ்வளவுதான், அந்த அம்மா தூ மழை கொட்டிவிட்டார். நான் நைசாக கழன்று வந்துவிட்டேன். நாலு பக்கமும் கடல் சூழ்ந்த எமது நாட்டில் எமது உணவில் மீன் ஒரு தவிர்க்க முடியாத பாகம். சிறுதொகையில் மச்ச போசணி இல்லாதவர்களும் உண்டு. எனது சிறு வயதில் குருநகர் பாசையூர் கடற்கரைக்கு காலையில் சென்று வலையிலிருந்து மீன் தெரிவதை பார்ப்பேன். எனது பாடசாலை நண்பர்களின் தந்தையர்கள் கடற்தொழில் செய்பவர்கள். எனது சக வகுப்பு மாணவர்களாகிய அவர்கள் தந்தைமாருக்கு உதவியாக மீன் தெரிவார்கள். நானும் அப்பொழுது பம்பலாக மீன் தெரிந்து உதவி செய்வேன். அப்போது அவர்கள் வேலைக்கு கூலி போல மீன்களை தந்து விடுவார்கள். குட்டுரு எனும் ஒரு வகை மீனை கேட்டு வாங்குவேன். அதனை நெருப்புத்தணலில் சுட்டு உண்ணும்போது அதற்கு தனிச்சுவை இருக்கும். எனது ஆரம்ப பாடசாலை நண்பர்களது வீடுகளுக்கு மங்கள நிகழ்வுகளுக்கு சென்றால் இறைச்சிக்கறி சாப்பிட மாட்டேன், மீன்கறிதான் சாப்பிடுவேன். கடலில் பிடிபடும் அரிதான இனமுள்ள சுவையுள்ள மீன்கள் கறியாக அங்கிருக்கும். இது என்ன மீன் என கேட்டால் அதன் பெயரை சொல்லுவார்கள். இது சிறிதளவுதான் பிடிபடும். நாம் இவற்றை சந்தையில் விற்பதில்லை, வீட்டுக்கறி தேவைக்கு எடுத்துக்கொள்வோம் என்றார்கள். நான் கூடுதலாக களங்கட்டி மீன் வாங்குவதையே விரும்புவேன். கொழும்புத்துறை மீன் சந்தையில் வரும் மீன்கள் இந்த வகையே. மீன் துண்டு சட்டியில் முடிந்து விட்டாலும் அதன் குழம்பு ருசி தனித்துவமானது. காலை எட்டு மணிக்கு கொழும்புத்துறை துறைமுகச் சந்தியில் இயங்கும் மீன் சந்தைக்கு போனால் காலை ஒன்பதரை மணி வரையில் எவரும் களங்கட்டி மீன்களை வாங்கலாம். பெரிதாக அலையடிக்காத பறவைக்கடல் பிரதேசங்களில் களங்கட்டி எனும் கூட்டை அமைப்பார்கள். அதனுள் ஓடிச் சென்று உள்ளிட்ட மீன்கள் வெளியே வர வழி தெரியாமல் நிற்கும். பகுத்தறிவு அவைக்கு இல்லையாம். அதனால் அக்கூட்டினுள் நின்று ஓடிக்கொண்டிருக்கும் அதிகாலையில் இடுப்பில் பறிக்கூட்டுடன் செல்லும் மீனவர் அவற்றை ஒவ்வொன்றாக பிடித்து வருவார். அவர்கள் கரைக்கு வரும்போது அவற்றில் பெரும்பாலானவை உயிரிழந்து போயிருக்கும். சில துடித்து கொண்டிருக்கும். வலை ஏதும் படாமல் செதில் தேயாமல் உள்ள இந்த களங்கட்டி மீன்கள் நீண்ட நேரம் பழுதுபடாமல் இருக்கும்.
இவை உடன் மீன்கள் ஆதலால் சுவையில் உச்சத்தில் இருக்கும். ஏனைய சந்தை மீன்களை விட இவற்றுக்கு விலை சற்று அதிகம். எமது பிரதேசங்களில் உடன் மீன்களைத்தான் விரும்புவார்கள். ஐஸ் போட்ட மீன்களை அதிகம் விரும்ப மாட்டார்கள். சந்தையில் விற்க முடியாத மீன்களைத்தான் அது நாறும் கட்டத்தில் ஐஸ் போடுவார்கள் என்ற நினைப்பு மனதில் இருப்பதால் எம்மவர் ஐஸ் மீன்களை முற்காலத்தில் விரும்புவது குறைவு. ஆனால் பிற்காலத்தில் கடலில் மீனை பிடித்த உடனேயே ஐஸ் போடுவதனால் ஐஸ் தொடர்பான தவறான எண்ணம் பரவலாக நீங்கிவிட்டது. மீன்களில் எனக்கு பிடித்த முதல் வரிசை கதாநாயக மீன்களாக கிளாக்கன், விளை, ஓரா, ஒட்டி, ஊலா, சீலா, எரியால், களவாய், முரல் போன்றவற்றை கூறலாம். எரியாலும் களவாயும் மிகுந்த வழுவழுப்பு தன்மை உள்ளவை. அதனால் சந்தையில் காசு கொடுத்தே வெட்டிவிடல் வேண்டும். கிளாக்கன் மீன்களில் முதல் தர ருசியான மீன்களை காரை நகருக்கு முன்னாக உள்ள பொன்னாலை கடற்கரையில்தான் வாங்கலாம். களங்கட்டி மீன்கள் அவை. ஓரா, ஒட்டி ஆகியவற்றில் பெரிய மீன்கள்தான் சுவையானது. சிறிய மீன்களில் ஒரு வகை சேற்று மணம் அடிக்கும். ஊலா மிகவும் சுவையான ஒரு மீன். ஊலாவிற்கும் சீலாவுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிப்பது வாலை வைத்துத்தான். மற்றும்படி தோற்றத்தில் ஒன்றானது. ஊலா மீனின் வால் கருப்பாக இருக்கும். சீலா மீனின் வால் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ஊலாவின் சுவைக்கு நூறு மார்க்ஸ் போட்டால் சீலாவின் சுவைக்கு தொண்ணூறு மார்க்ஸ் போடலாம். பல வியாபாரிகள் சீலாவை ஊலா என சொல்லி விற்பதனை கண்டுள்ளேன். செங்கனி எனும் ஒரு மீன் உண்டு. சுவை குறைந்தது, அதனால் விலையும் மலிவு. சாப்பாட்டு கடைக்காரர்கள் அதனை வாங்கி சுவையூட்டி பொரித்துவிட்டு சோற்றுக்கு மீன்கறியாக வைக்கும்போது கமகமவென இருக்கும். என்ன இருந்தாலும் இந்த சாப்பாட்டு கடை வைத்திருக்கும் வியாபாரிகளின் திறமையை போற்ற வேண்டும். சுவை குறைவென நாம் கழித்துவிடும் மீன்களை குறைந்த விலைக்கு வாங்கி அதற்கு சுவையூட்டி விற்று விடுவார்கள். அதிக மீன்களை குறைந்த விலைக்கு வாங்க நான் ஒரு உத்தியை கையாள்வேன். காலை எட்டு மணிக்கு சந்தையில் மீன் கூறும் இடத்திற்கு செல்வேன். என்னைப் போல வீட்டு தேவைக்கு மீன் வாங்க விரும்பும் எனக்கு அறிமுகமான அல்லது அறிமுகம் இல்லாதவர்களை ஏலத்தில் வரும் ஒரு கூரை வாங்கி பங்கு போடுவோமா என கேட்பேன். ஆம், எங்களுக்கும் விருப்பம், இன்னென்ன மீன்கள் வரும் கூறுகளை பாருங்கள் என்பார்கள். அத்தகைய மீன்கள் வரும்போது மீன் வியாபாரிகளின் கேள்விக்கு போட்டியாக நான் கேட்கத் தொடங்கி விடுவேன். வியாபாரிகள் ஒரு அளவுக்கு மேல் தமக்கு தோதுப்படாதென விலகி விடுவார்கள். கூறு எடுத்த மீனை பங்கு பிரித்தால் சந்தையில் சில்லறைக்கு விற்கும் பகுதியின் விலையின் அரைவாசிதான் வரும்.
விளை மீன் சுவையில் ஒரு வகை தனித்துவமானது. கடல் நீரில் வாழும் சிறிய அளவிலான மீன்களில் நெத்தலி மீனின் சுவை அலாதியானது. நெத்தலி மீன்களில் பால் சொதி வைக்கும்போது கமகமவென ஒரு அற்புதமான வாசம் வரும், சுவை தரும். நெத்தலி மீனில் ஃபோட்டி அமிலம், வைட்டமின் இ, செலினியம் போன்ற சருமத்திற்கு தேவையான அனைத்து சத்துக்களும் நிறைந்துள்ளது. சரும பிரச்சனையை தவிர்ப்பதற்கு சாப்பிடும் உணவுகளில் அதிகமாக நெத்தலி மீனை சேர்த்து கொண்டால் சருமம் சார்ந்த எந்தவித பிரச்சனைகளும் வராது. அத்தோடு சருமம் பொலிவுடன் காட்சியளிக்கும். நெத்தலி, சூடை, கீரி போன்ற மீன்களை பொரித்து உண்ணும் போது சாப்பாட்டின் தரத்தை கூட்டும். சூடை, கீரி போன்ற மீன்களை தொடர்ந்து பொரித்து சாப்பிட்டால் கிரந்தி குணம் காட்டி கால்களில் அவிச்சல் வரும். வெப்பவலய கடல்களில் வாளை மீனும் கொய் மீனும் பிடிபடும். இம்மீன்கள் மிகவும் சுவையானவை. குறிப்பாக வளை மீன்களில் செல் என்று சொல்லப்படுகிற செதில்கள் கிடையாது. மாறாக பசை போன்ற ஒருவித மாவு மாதிரியான படிவம் இதன் உடல் முழுவதும் காணப்படும். இவற்றில் முட்கள் அதிகம் இருப்பதால் அதனை விலக்கி சதையை மட்டும் உண்பதற்கு நேரம் எடுக்கும். இறால், நண்டு, கணவாய், சுறா போன்றவை எமக்கு சுவை தந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் தற்போது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாவதாலும் பெரிய நட்சத்திர ஹோட்டல்களுக்கு செல்வதாலும் மலிவு விலையில் எமக்கு கிடைப்பதில்லை. நண்டு பௌர்ணமி நெருங்கும் நாள்களில் வாங்கக்கூடாது, சதை வைக்காது. அமாவாசை நெருங்கும் நாள்களில்தான் சதை வைக்கும். அப்போதுதான் சுவையாக இருக்குமென்ற பழக்கமும் உண்டு. அது உண்மையும் கூட. சுறாவில் பால் சுறா, குரக்கன் சுறா என இருவகை உண்டு. பால் சுறா மிகவும் சுவையானது. தாய்ப்பால் சுரப்பு குறைவாக உள்ள பெண்கள் பால் சுறா கருவாட்டை அதிகமாக விரும்பி உண்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு போருக்கு முந்திய காலத்தில் மயிலிட்டி சுறாவின் சுவை பிரபலமானது. சிறிய சுறாவை அவித்து அதன் சதையை எடுத்து வரை செய்து சாப்பிட்டால் அற்புதமான சுவையாக இருக்கும். அதுபோல திருக்கையையும் அவித்த பின்பாக இலைக்கறி சேர்த்து வரை செய்து சாப்பிட்டால் அதன் லெவல் வேறு வகை. திருக்கை கறியும் அற்புதமான ஒரு சுவையானது. அலையடிக்காத பறவை கடலில் மட்டி பிடித்து அதனை அவித்து அதன் சிப்பி பிளந்து வர அதன் சதையை எடுத்து கறி வைத்து உண்ணும் வழக்கம் இருக்கிறது. அற்புதமான சுவையான ஓர் உணவு. வெள்ளி செவ்வாயென எந்த விரதமாக இருந்தாலும் எமக்கு மீன் இருந்தால்தான் மதியம் சோறு வயிற்றுக்குள் இறங்குமென பிடிவாதம் பிடிக்கும் ஒரு கூட்டம் இருந்தது. தற்போதும் ரகசியமாக இருக்கின்றது.
இதற்காகவும் தூய்மை கருதியும் மச்சத்துக்கு ஒரு குசினி, சைவத்துக்கு ஒரு குசினி என வீடுகளில் வைத்திருக்கும் மரபு முன்னாளில் பிரபலமானது. இன்றும் இக்குசினிகள் யாழ்ப்பாணத்தில் காணப்படுகிறது. ஒரு காலத்தில் இரவு நேரத்தில் கடலில் சூள் எனும் தீப்பந்தத்தை பயன்படுத்தி மீன் பிடிக்கும் வழக்கம் இருந்தது. ஒருவர் இடுப்பளவுக்கு குறைந்த நீரில் அரையில் பனையோலையால் இழைத்த கூடையை கட்டியிருப்பார். அதற்கு சொந்தை என்று பெயர். அதன் அடிப்பக்கம் அகன்றும் வாய்ப்பக்கம் ஒடுங்கியும் இருக்கும். கையில் உள்ள தீப்பந்தத்தை வைத்தபடி கடலில் உலாவுவார். மீன்கள் அந்த வெளிச்சத்தை கண்டு தண்ணீரின் மேல் பகுதியை நோக்கி வரும். அப்போது பச்சை பனை மட்டையால் தண்ணீரை நோக்கி பலமாக அடிக்க மீன்கள் மயங்கும். மயங்கிய நிலையில் மீன்கள் மிதக்க அம்மீன்களை அப்படியே அள்ளி கூடையில் இடுவார்கள். இந்த சூழ் மீன்களை வாங்குவதற்கென வாடிக்கையாளர் கூட்டம் ஒன்று காத்திருக்கும். இந்த மீன்களது சுவை அதிகம். தற்போது இது தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறையாகிவிட்டது. திரளி, சூவாப்பாரா, பாறை, கருங்கண்ணிப்பாறை, துள்ளுமண்டை, செவ்விளை என மீன்களின் வகைகளும் அதற்கேற்ப சுவைகளும் மாறுபட்டவை. அவற்றையும் அதன் சுவைகளையும் சொல்லப்போனால் பட்டியல் நீளமானவை. மீன்களுக்கும் எமது உணவு பழக்க வழக்கத்துக்குமான நெருக்கம் மிக நீண்ட வரலாற்றை உடையது. அதன் கதைகள், கிளை கதைகள் ஏராளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி ஐந்து இனவழிப்புக்கு முந்திய காலத்தில் தமிழர் தாயக பகுதி எங்கும் கடற்றொழில் ஓகோவென இருந்தது. மண் சுவர் வைத்த ஓலைக்கொட்டில் குசினியில் சமைத்து பூனை தின்னாத வகையில் உரிகட்டி மீனை வைத்த கதைகள் பழங்கதைகளாகவே போய்விட்டன. ஃப்ரிட்ஜ் எனும் குளிர்சாதன பெட்டி தெரியாத காலத்தில் மீன்களை அவித்து உரியில் மண் சட்டியால் மூடி வைத்தல், அவித்த மீனை நல்லெண்ணெய் விட்டு பொரித்து மூன்றாம் நாளும் பாதுகாத்து வைத்து சமைத்து உண்ணல் என்ற இனிய பண்பாட்டு அம்சங்கள் காலாவதியாகி போன காலமாகிவிட்டன. தீயல் கறி என சுவையான ஓர் உணவு தயாரிக்கும் பழக்கமும் யாழ்ப்பாணத்தில் இருந்தது. ஆனால் மட்டக்களப்பில் இன்றும் தீயல் கறி உள்ளது என்பது மனதுக்கு நிம்மதி. மீன் சரிதையை சொல்ல புறப்பட்டால் அதன் நீளம் மிக மிக அதிகம். தாய் மண்ணை பிரிந்து பிற மாகாணங்களில் இருப்பவர்களும் பிற நாடுகளில் இருப்போரும் தமது உணவில் சுவையான பாகத்தை வகித்த மீன்களின் கதைகளை கதை கதையாக கூறுவார்கள். நன்றி.